இன்றைக்கி நம்ம லஞ்ச் பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், வெள்ளை பூசணிக்காய் சாம்பார், கொஞ்சம் பருப்பு, பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல், Rasam. இப்போது பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2-3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். சோம்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கணும். கொஞ்சம் வதங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி இப்போ சீசன் தானே, அந்த பச்சை பட்டாணியை வாங்கி உரிச்சு வச்சுருப்பீங்கள்ல, அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூனை அரைச்சிட்டு பச்சை பட்டாணி போட்ட பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நான் நைஸாக அரைச்சிட்டேன். அதை எடுத்து அப்படியே ஊற்ற வேண்டியதான் அந்த தண்ணியை. நல்லா பச்சை பட்டாணி வேகணும். ஏற்கனவே உருளைக்கிழங்க குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வெந்த உடனே இந்த உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி அதில் போட்டு நல்லா தொக்கு மாதிரி நல்லா சவுக்கணும். நல்லா சவுந்த உடனே லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. அடுத்தது சிம்பிளாக ஒரு Rasam பண்ணலாம் வாங்க. ஒரு குக்கர் சின்ன கிண்ணத்தில், அடிகனமான கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வைங்க. கடுகு கொஞ்சம் போடுங்க. பூண்டை நல்லா நசுக்கி போடுங்க. கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியணும். அந்த பூண்டு நல்லா சவுக்கணும். ஒரு தக்காளியை நல்லா அதில் வெட்டி போடுங்க. சின்ன சின்னதாக வெட்டி போடுங்க. நல்லா வதங்கின உடனே அந்த பூண்டு கருகுன மாதிரி வரும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அது வேகத்துக்குள்ளே சும்மா ஒரு கொதி வர்றதுக்குள்ளே மிளகு, சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு, ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு புளி, ரொம்ப புளி சேர்க்காதீங்க, எங்களுக்கு ரசத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நாங்கள் போடுவோம். ஒரு காஞ்ச மிளகாய், தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு அதில் ஊற்றிட்டு லேசாக கொதி வரும்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி போட்டு மூடிட வேண்டியதான். Rasam ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம இதில் சேனலில் சாம்பார் போட்டிருக்கோம். அந்த சாம்பாரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்லாம் வாங்க.